எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சந்தோஷமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட 88வது நாள். வழக்கம் போல் காலையில் 3:15 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு நேராக சாமி ரூமுக்கு வந்துட்டாங்க. சாமி படம் எல்லாத்துக்கும் பூவெல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணினேன். விளக்கேற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜையை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி முதல்ல பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சிட்டேங்க. அதனை தொடர்ந்து இன்றைக்கி ஆடி 3வது வெள்ளி. அதனால் குலதெய்வத்துக்கு சிறப்பாக விளக்கெல்லாம் ஏற்றுனேங்க. அதுக்கு சின்னதாக பண்பானை ஒன்று வாங்கி அதில் மஞ்சள்லாம் தடவி பொட்டு வச்சுட்டு அதில் பச்சரிசி ஃபுல்லாக நிரப்பி 11 காயின் 1 ரூபா காயின் வச்சு அதுக்கு மேலே குலதெய்வத்தை நினச்சி இன்றைக்கி விளக்கேற்றுனேங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கும் சிறப்பாக அலங்காரம் பண்ணினேன். இன்றைக்கி ஆடி 3வது வெள்ளி. அதனால் இங்கே நான் பக்கத்தில் கோயிலில் அம்பாளுக்கு திருவிளக்கு பூஜை நடந்துச்சு. அதுக்கும் இன்றைக்கி போய் திருவிளக்கு பூஜையில் கலந்துக்கிட்டு சிறப்பாக இன்றைக்கி பூஜையை பண்ணோங்க. இன்றைக்கி பராசக்தியோட அருளை பற்றி ஒரு சில வரிகள். அயோத்தி என்ற நாட்டை துருவசிந்து அப்படின்ற மன்னன் ஆட்சி புரிந்து வந்தான். அவன் சூரிய வம்சத்தில் தோன்றினவன். நீதி நெறி தவறாமல் ஆட்சி செஞ்சான். தர்மசீலன். பொய், களவு, கொலை எந்த குற்றமும் புரியாமல் வளமையோடு வாழ்ந்து வராங்க. அந்த மன்னனுக்கு 2 மனைவிகள். மூத்த மனைவி மனோரமை பட்டத்து அரசி, லீலாவதி என்பவள் காமக்கிழத்தியாகவும் இருக்கிறாங்க. துருவசிந்து 2 பேர்த்தையும் சமமாக பாவிச்சு சந்தோஷமாக வாழ்ந்து வராங்க. இந்த நிலையில் முதல்ல ரெண்டாவது மனைவிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அதனை அடைத்து 30வது நாளில் மனோரமைக்கும் ஒரு பையன் பிறக்கிறான். 2 பேருமே ஆண் குழந்தையை பெற்றெடுத்ததால் மன்னனுக்கு ஒரே சந்தோஷம். இப்போ சின்ன மனைவியோட பையன் சத்ருஜித் அப்படின்ற பேர், பெரிய மனைவியோட பையனோட பேர் சுதர்சனன் பேர். எந்த வித்தியாசமும் இல்லாமல் நல்லபடியாக பாசமாக வளர்த்து வராரு. இப்போ பெரிய பையன் ரொம்ப அழகாக இனிமையாக பேசுவான், மற்றவங்களை கவரக்கூடியவனாக இருக்கான். அதனால் அமைச்சர்கள், அரசாங்க அதிகாரிகள், சேவகர்கள் எல்லாரும் சரளமாக பேசி பழகுறாங்க அவன்கிட்ட. இப்போ நாட்டு நலனில் அக்கறை காட்டுறான். எல்லார்கிட்டேயும் நல்ல அன்பாக பழகிறதால அவங்களும் நேசிக்கிறாங்க. சுதர்சனன் அப்படி இல்லை. இப்போ அரசன் சத்ருஜித்தும் அதிக அன்பு செலுத்தி வரான். ஆனால் ஒரு நாள் அரசன் காட்டுக்கு வேட்டையாட போகிறான். அப்போ துஷ்ட மிருகங்களால் அடித்து கொல்லப்பட்டார். இப்போ ஈமச்சடங்குகளை எல்லாம் செஞ்சு முடிக்கிறாங்க. இப்போ யாருக்கு பட்டம் சுட்டுறது அப்படின்னு பிரச்சனை எழுது. பட்டத்து ராணி மனோரமை பெரிய மனைவியோட பையனுக்கு தான் முடி சுட்டுறது முறை அப்படின்னு அமைச்சர்கள் சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டாவது மனைவியோட தந்தை உஜ்ஜயினி நாட்டோட அரசன், என்னோட பேரனுக்கு தான் முடி சுட்டணும், அவன் தான் வயசில் மூத்தவன் அப்படின்னு சொல்லி அவங்க உரிமை கோர்றாங்க. இப்போ மூத்த மனைவியோட தந்தை அவர் கலிங்க தேசத்து மன்னன் வீரசேனன், அவர் முறைப்படி என்னோட பேரனுக்கு தான் முடி சுட்டணும்னு வாதாடுறாங்க. விவாதம் ஏற்படுது. மூத்தவனுக்கு 2 பேர் சார்புலையும் பேசுகிறாங்க. ஒரு நல்ல முடிவு இல்லை. அதனால் அரசாங்க செல்வத்தை கொள்ளையடிக்க பார்க்குறீங்களா, அதாவது பெரியவங்களோட பையனுக்கு அந்த அளவுக்கு விவரம் தெரியாது, அதனால் அவனுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படியே வாக்குவாதமாக ஆகுது. இப்போ பயங்கரமான போர் நடக்குது. ரத்த ஆறு ஓடுது, பல தலைகள் உருண்டன. இப்போ மூத்த மனைவியோட அப்பாவை கொன்னுட்டாங்க. அதனால் படை பின் வாங்குது. இப்போ மனோரமையை அதிர்ச்சிடுறாங்க. அதற்கு மேல் தனக்கும் தன் பையனுக்கும் என்ன நேர்ந்து விடுமோன்னு பயப்படுறா. உடனே ராஜ்யம் இல்லாவிட்டால் பரவாயில்ல, எனக்கு தனக்கு துணையாக சிலரை அழைச்சிக்கிட்டு தன்னோட மகனையும் அழைச்சிக்கிட்டு அரண்மனையிலேருந்து வெளியேறா. இரவில் காட்டில் செஞ்சுக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது கள்வர்கள் வழிமறித்து அவங்கள்ட்ட இருந்த விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் எல்லாத்தையும் அபகரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்கை நதி கரையை கடந்து திரிகூடமலை பக்கமாக போகிறாங்க. அங்கு பரத்வாஜர் ஆசிரமம் இருக்குது. அங்கே மனோரமை சென்று முனிவரோட பாதங்களில் விழுந்து தன்னோட துன்பங்களை பற்றி எடுத்து சொல்லி அழுவுறா. இப்போ பரத்வாஜர், மகளே இனி கவலை வேண்டாம், உன் மகனை வளர்த்து வா, வருங்காலத்தில் அவன்தான் மன்னன், இதில் சந்தேகமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறாரு. இப்போ மனோரமை அந்த ஆசிரமத்திலேயே இருந்து தன் மகனை வளர்த்து வராங்க. இப்போ வீரசேனன் கொன்று யுதாஜித்துக்கு வெறி தனியவில்லை. இப்போ சுதர்சனையும் கொன்னுட்டா எந்த காலத்துலேயும் எதிர்ப்பு இருக்காது அப்படின்னு நினச்சி மனோரமையவும் அவங்க உள்ள இருப்பிடத்தை தேடிட்டு இருக்காரு சின்ன மனைவியோட அப்பா. இப்போ அதன் பிறகு யுதாஜித்துக்கு தன் பேரன் சத்ருஜித்து பட்டாபிஷேகம் செஞ்சு வைக்கிறாரு. சிறுவனாக இருக்கிறதால நிர்வாக பொறுப்பை அமைச்சர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு இப்போ தன்னோட நாட்டுக்கு தாத்தா போயிட்டாரு. இப்போ சில நாட்களுக்கு அப்புறம் மனோரமையும் மகனும் பரத்வாஜர் ஆசிரமத்தில் இருக்கிறது அவருக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ அவரு தேடிக்கிட்டு வராரு, படைகளோட வராரு. வர்றதை பார்த்த உடனே பெரிய மனைவி மனோரமை அதிர்ச்சி விடுறாங்க. முனிவர்கிட்ட சென்று, சுவாமி என்னையும் என் பையனையும் கொல்ல இங்கேயும் வந்துட்டான், எங்களை நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. உடனே முனிவர் அந்த இடத்திற்கே யுதாஜித் வந்துட்டான். அவன், முனிவரே மனோரமையும் பையனையும் என்னோட அனுப்பி விடுங்கள், இல்லை என்றால் நான் வலுக்கட்டாயமாக அழைச்சி செல்ல நேரும் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டு முனிவர், மன்னனே நான் உன்னை தடுக்கலை, உனக்கு சக்தி இருந்தால் அவங்கள அழைச்சி செல் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. மன்னன் வந்து தன் மந்திரிகிட்ட, அமைச்சரே மனோரமை தன் மைந்தனோட இங்கு தான் இருக்கிறார், இந்த இடத்துல சுதர்சனை கொல்வது தவறாகும், அதனால் மனோரமையோ வேறு இடத்திற்கு கடத்தி சென்று அப்புறமா கொல்லலாம் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டு அமைச்சர்கள் முனிவர் சொல்கிறாங்க, முனிவர்கள் ஆற்றல் மிகுந்தவர்கள். ஒரு சமயம் வசிஷ்டர்கிட்ட இருந்து காமதேனுவை விஸ்வாமித்திரர் அபகரிக்க நினச்சி பல விபரீதங்கள் நிகழ்ந்துருச்சு. இப்போது மனோரமையும் சுதர்சனையும் ஆசிரமத்தில் தான் இருக்காங்க, அவங்கள இங்கே இருந்து கடத்தி செல்வது நமக்கு தீங்கு, அதனால் நாம் திரும்புவது தான் நல்லது அப்படின்னு யோசனை சொல்கிறாரு. இப்போ மன்னன் அதை கேட்டு சரி சம்மதிச்சு நம்ம நகருக்கே போயிடலாம் அப்படின்னு போயிட்டாங்க. இதை கண்டு இப்போ மனோரமைக்கு இப்போ தான் போன உயிர் திரும்பி வந்தது போல இருந்தது. அதன் பின் ஆசிரமத்திலேயே நிம்மதியாக இருந்து வராங்க. சுதர்சனுக்கு வயது 5. அவன் அங்கிருந்த முனி புத்திரர்களோட விளையாடிட்டு இருக்கான். ஒரு நாள் முனி புத்திரர்கள் சுதர்சனை காண வராங்க. அப்போ அங்கே ஒரு ஆண்மையற்றவன் நபுஞ்சகன் அப்படின்றவன் இருப்பதை பார்த்து ஏக்லீபனே அப்படின்னு அழைத்தனர் எல்லாரும். அவங்க கூறிய வார்த்தைகள் சுதர்சன் மனசில் நல்லா பதிஞ்சிருச்சு. அந்த சொல்லோட முதல் எழுத்து காமராஜம் என்ற பீஜாஷ்புஷர மந்திரத்தோட முதல் எழுத்து. சுதர்சனன் அதை உச்சரிக்கிறான். அதனால் அவனுக்கு பல பூர்வ புண்ணிய பலன் கூடுது. அவன் அதை இடைவிடாமல் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கான். அதனால் தனுர்வேதம் முதலான சகலகலா வேத சாஸ்திரங்களையும் கற்று பண்டிதனாக ஆயிட்டான். ஒரு நாள் அவன் கங்கை நதி கரையில் உலாவிக்கிட்டு இருக்கிறப்ப கருட வாகனத்தில் மகாலட்சுமி தோன்றி அவனிடம் ஒரு வில்லையும் கூர்மையான அம்புகளையும் அம்பரா தூணியையும் வஜ்ர கவசத்தையும் கொடுத்துட்டு மறையிறாங்க. அந்த சமயம் வானத்தில் வழியாக சென்று கொண்டிருந்த காசி மன்னனோட தூதர்கள் சுதர்சனின் வடிவழகை கண்டு இளவரசி சசிகலைகிட்ட கூறுறாங்க. அவனை மணந்து வாழ வேண்டும் அப்படின்னு அவ விரும்புகிறான். அதற்கேற்ப பராசக்தி அவ கனவுல தோன்றி, மகளே, சுதர்சனன் என் பக்தன், வடிவழகன், உனக்கு கணவனாக இருக்க ஏற்றவன், அவனையே மணப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு மறையிறாங்க. மறுநாள் கண்ட கனவு பற்றி தன் தோழிங்க கிட்டலாம் சொல்கிறாங்க. அதன் பிறகு அவன் நினைவாகவே இருக்காங்க. இருந்தாலும் நாடு நகரம் எதுவுமே இல்லாமல் காட்டில் முனிவர் ஆசிரமத்தில் தங்கி இருக்கிற சுதர்சனனுக்கு தன் தந்தை மணமுடிச்சு கொடுப்பாரோ இல்லையோ அப்படின்னு அவ கொஞ்சம் அச்சப்படுறான். சுதர்சனன் எப்பவும் தேவியையே தியானிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரு நாள் கனவுல பராசக்தி தோன்றி மறையிறாங்க. அதுக்கு மறுநாள் சிருங்க கோபுரத்து வேடர் தலைவன் ஒருத்தன் வரான். வீரத்தை பாராட்டி அவனுக்கு வீரக்கொடியையும் 4 குதிரைகள் பூட்டிய ஒரு தேரையும் திரவியங்களையும் கொடுத்துட்டு போகிறான். இப்போ முனிவர்கள் தேவியோட அருள் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. விரைவில் அவனுக்கு ராஜ்யமும் கிடைக்கும், அதுக்கப்புறம் நாட்டையே ஆளுவான் அப்படின்னு அவனை வாழ்த்துறாங்க. இதுக்கிடையில் காசி மன்னன் சுபாகு தன் மகள் சசிகலைக்கு இச்சா சுயம்வரத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. இச்சா சுயம்வரம்னா இளவரசி யாரை விரும்பி மாலையிடுகிறாளோ அவங்களையே திருமணம் செஞ்சு கொடுக்கறது. இதுதான் காசி மன்னன் இச்சா சுயம்வரம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுறான். இப்போ சசிகலையோட விருப்பத்தை அவள் தோழி மகாராணிகிட்ட சொல்கிறாங்க. மகாராணி மன்னன்கிட்ட சொல்கிறாங்க. இப்போ அதனால் சுதர்சனனை பற்றி பூர்வீகம் மன்னனுக்கு தெரியும். தன் மகளுக்கு ஆதரவாகவோ விரோதமாகவோ கூறாமல் சுயம்வரம் நடத்த போகிறது, அவரவர் விருப்பப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ சசிகலை ஒரு அந்தணரை பரத்வாஜர் ஆசிரமத்துக்கு அனுப்பி சுதர்சனனை பார்த்து நடக்க இருக்கும் சுயம்வரத்துக்கு கட்டாயம் வருமாறு கூறி அனுப்புகிறாங்க. இப்போ தேவியோட கருணை என்று கூறி அவனுக்கு அனுமதியும் ஆசையும் வழங்குறாரு முனிவர். இப்போ தாய் மனோரமை தன் மகனுக்கு தொல்லை நேருமோன்னு பயப்படுறாங்க. அம்மா, இது வந்து என்னோட விருப்பம் இல்லை, தேவியோட கட்டளைப்படி எல்லாமே நடக்குது, எனக்கு அனுமதி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா, சில முனிவர்கள், இவன் எல்லாருமே கிளம்புறாங்க. இப்போ மன்னர்கள் எல்லாரும் தன் சேனை பரிவாரங்களோடு வந்திருக்காங்க. சுதர்சனன் தன் தாயோரோடும் முனிவர்களோடும் வந்திருக்கிறாங்க. மற்ற மன்னர்கள் எல்லாரும் ஏளனம் பண்ணுறாங்க. மாமன்னர்களை, இந்த இளவரசியை மணந்து கொள்ள சுதர்சனனுக்கு அருகதை இல்லை, நானே அடித்து விரட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு தன்னோட அண்ணனான அண்ணனும் பாட்டனாரும். இப்போ இச்சா சுயம்வரத்துக்கு வீரம் தேவையில்லையே அப்படின்னு மன்னன் சொல்கிறாரு.
இப்போ தன் பேரனுக்கு பட்டம் சூட்ட வேணும் அப்படின்றதுக்காக சுதர்சனனை நாட்டை விட்டே அனுப்புனாரு. அதே மாதிரி அதர்மத்தை இங்கேயும் பின்பற்ற நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி மன்னர் சொல்கிறாரு. இளவரசி விரும்புவோருக்கு மாலை சூடு மணக்கலாம், நான் கூறுவது சரிதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ மன்னர்களுக்காக நடத்தப்படுவது பரதேசிகளுக்கு அல்லவே. நாடு நமக்கெல்லாம் ஒரு தேசத்து மன்னன், சுதர்சனனுக்கு எந்த நாட்டுக்கும் மன்னன் இல்லையே, அவன் எப்படி அழைப்பு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது இச்சா சுயவரம் என்று அறிவித்தீர்களா, இல்லை உன் மகள் இனி இச்சிக்க போகிறவனுக்கா, இல்லை முன்னமேயே இச்சித்திருக்கும் மணவாளனுக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்குறாங்க. காசி மன்னன் எதையுமே மறைக்கலை. என் மகள் சுதர்சனனை விரும்புகிறா, நான் தடுத்தேன் கேட்கல, அவனை மறக்கும் நிலையிலையும் அவ இல்லை, அதனால் இந்த சுயம்வரம் நான் நடத்துகிறேன், எல்லாமே பராசக்தியோட கருணை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ தம்பி சத்ரஜித்தும் பாட்டனார் இதாஜித்தும் ரெண்டு பேருமே இவனை எதுக்குறாங்க. இப்போ நீங்கள் சொல்வது சரிதான், எந்த படைபலமும் என்கிட்ட இல்லை, நான் வந்து என்னோட தாயோட வந்திருக்கேன், எல்லாமே பராசக்தியோட அருள், நடப்பது எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், கன்னிகையை அடையணும் அப்படின்னு எனக்கு என்ன எதுவுமே கிடையாது, நிர்பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா அதை நான் நிராகரிக்கவும் மாட்டேன், இது எல்லாமே தேவியோட அருள் தான் அப்படின்னு விருப்பு வெறுப்பற்ற பேச்சையே பேசுகிறாரு. இதை பார்த்து எல்லாருமே பாராட்டுறாங்க. இப்போ சசிகலை முகவாட்டத்தோடு இருக்கா. மன்னன் கேட்குறாரு, ஏன் மகளை இப்படி முகவாட்டம் அப்படின்னு. என்னை மன்னிக்க வேண்டும் தந்தையே, நான் சுதர்சனனை மட்டும்தான் மணக்கணும், நான் அதனால் மற்ற எந்த ஒரு அரசர்களையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மன்னனுக்கு என்ன செய்வது என்றே தெரியல. எதையும் மறக்காமல் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. நாளைக்கு சுயம்வரம் நடத்தலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. பொண்ணு சசிகலை இதை ஏற்கலை. தந்தையே, நீங்கள் மனதை தளர விடாதீங்க, பகை நேரம் அப்படின்றதுக்காக என் வாழ்வை பலியிடுவதா? தங்களுக்கு பயம் இருந்தால் எனக்கும் சுதர்சனுக்கும் ரகசியமாக திருமணம் செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மன்னரால் ஏற்க முடியாவிட்டாலும் பிடிவாதமாக இருக்கிறாளே, மறுநாள் சபைக்கு வரும்படி அப்படின்னு சொல்லி அனுப்பியாச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சுதர்சனனுக்கும் சசிகலைக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கிறான். ஆபரணங்கள், தானிய வகைகள் இப்படி எல்லாத்தையும் கொடுக்குறாரு. தன் மகளை மணம் முடித்து கொடுத்த மன்னன் இப்போ சுபாவாவை மனோரமை வணங்கி தன் மகிழ்ச்சியை தெரிவிக்கிறார். இப்போ மறுநாள் விடியுது. சுயம்வரத்திற்கு வந்திருந்த மன்னர்கள் திருமணம் நடந்து முடிந்த விஷயம் தெரியுது. எல்லாரும் கொதித்து எழுறாங்க. என் மகளின் விருப்பத்துக்கு மாறா நான் செய்ய முடியாமல் இவ்வாறு திருமணம் செஞ்சிட்டேன், இதை நீங்களும் அங்கீகரித்து பரந்த மனதோட விருந்தில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறான். காசி மன்னனை எதிர்ப்பறதுல பயனில்லை. சுதர்சன் மனைவியோட வெளியே வரட்டும், அவனை கொன்று மனைவியை பழி வாங்குவோம். இந்த சந்தர்ப்பத்திற்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. 6 நாட்கள் விருந்து நடக்குது. அதன் பிறகு கிளம்புறாங்க. இப்போ சுபாகு மன்னன் மனம் கேட்காம பெரும் படையோட அவங்களுக்கு காவலாக பின்தொடர்ந்து செல்றாரு. இப்போ இந்த சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்த மன்னர்கள் சுதர்சனை சூழ்ந்துக்கிறாங்க. சுபாகு மன்னன் அவங்கள எதிர்த்து போரிடுறான். இப்போ தாக்குதல் நடத்துகிறாங்க. இப்போ பராசக்தியை தியானம் செஞ்சு சுதர்சன் உட்காந்துருக்கான். மருமகனே, பயங்கரமாக போர் நடக்குது, எதிரிகளோட போரிட வேணும், கண்களை திற அப்படின்றாரு. பராசக்தி சிவந்த ஆடையோட திவ்ய ஆபரணங்கள் அணிந்தவளை பலவித ஆயுதங்களுடன் சிங்க வாகனத்தில் தோன்றுறா. தரிசனத்தை கண்டதும் பகையரசர்கள் அதிர்ச்சி விடுறாங்க, செய்வதை அறியாது விழிக்கிறாங்க. இப்போ சுதர்சனன் தேவியை வணங்குறான். மாமனாரையும் தேவி தரிசனம் கொடுத்துருக்குறாங்க. போர் ஆயுதங்களை எல்லாம் தூர எரிந்து விட்டு மனம் குளிர தரிசனம் செய்யுங்க, பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்கிறான். ரெண்டு பேரும் வணங்குறாங்க. ஆனால் சிங்கம் பயங்கரமாக கர்ச்சனை புரியுது. இப்போ யுத்தாஜித் மட்டும் அஞ்சலை. இப்போ தன்னுடைய பேரன் சத்ருஜித்தோட ரெண்டு பேரும் சுதர்சனன் அருகில் வந்து பானங்களை தொடுத்துக்கிட்டே இருக்காங்க. தன்னை கண்டும் அலட்சியப்படுத்திய ரெண்டு பேரையும் தேவியானவள் தானே அழிக்கிறாங்க. இப்போ போர் முடிவுக்கு வருது. இப்போ உனக்கு வேண்டிய வரத்தை கேளுன்னு சொல்கிறாங்க. தங்களை தரிசனம் செய்ததை விட எனக்கு என்ன பாக்கியம் வேண்டும்? உங்களை நான் மறக்காமல் எப்பவும் உங்களை நான் துதிக்கணும். நீங்கள் எங்களோட அரண்மனையில் துர்கா தேவியாக எழுந்தருளணும். காசி நகரத்து காவல் தெய்வமாக இருந்து மக்களுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். மன்னா, கவலை வேண்டாம், இந்த பூமி உள்ளவரை காசியில் வாசம் செய்வேன், காசி முத்தி நகரமாக விளங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் உங்களுடைய சக்தியால் தான் வாழ்ந்து வரேன், இனிமேல் நான் என்ன செய்யணும்னு கேட்குறான். நீ அயோத்திக்கு போய் மன்னனாக இருந்து நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிந்து வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க தேவி. இப்போ அரண்மனைக்கு போய் சின்ன தாயோட பாதங்களில் விழுந்து வணங்குறான். அம்மா, நான் உங்களோட தந்தையவோ மகனையோ நான் கொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்கிறான். லீலாவதிக்கு நடந்தது அனைத்தும் தெரியும். அதனால் சுதர்சனன் மேலே பகைமை பாராட்டவில்லை. இப்போ அயோத்தியில் ஒரு பெரிய கோயிலை கட்டி அதில் தேவியை பிரதிஷ்டை செஞ்சு 4 வேளையும் தவறாமல் பூஜைகள் நடக்குமாறு செய்கிறான். மன்னனை போல மக்களும் தேவி பராசக்தியோட பக்தியோட இருக்கிறாங்க. நாடு சகல செல்வாக்கோட நல்ல செழிப்போட இருக்கு.